எக்கா ராசாமணி அக்கா, ஒரு நல்ல நியூஸோட வந்திருக்கிறேன்க்கா. கத்தாம சொல்லுடி ரேவதி, அப்படி என்ன நல்ல நியூஸு? நம்ம எல்லாருக்கும் நூறு நாள் வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உடனே கிளம்புக்கா, கிளம்பு.
ஐயா ஜாலி.
ஐயா ஜாலி. ஐயோ ஆமாண்டி ஆமாண்டி ஆமாண்டி, போன வாரம் தானே வந்து சீல் வச்சுக்கிட்டு போனாங்க. அதான் இந்த வாரம் வேலைக்கு கூப்பிட்டாங்க போல இருக்கு. கிளம்புடி, சங்கத்தெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். entertainment தாண்டி நம்மளுக்கு. நம்ம
நான் இல்லாம என்ன entertainment? வந்துட்டேன். சங்கத்து வேலையை கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம். இப்ப நூறு நாள் வேலையை பார்ப்போம். ராசாமணி அக்கா எனக்கு பிடிச்ச மாதிரி கருவாட்டு குழம்பு வச்சு எடுத்து வந்திருக்கா. ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான். ஐயோ,
முந்நூறுரூவா வேற சொல்லையா சம்பளம் கொடுக்குறாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்க்கா. சீக்கிரம் வாங்க, இங்கேயே நின்று இங்கே நேரத்தை வீணாக்கிக்கிட்டு. கரெக்டாக சொன்னீங்கடி. நூறு நாள் வேலையை நினைச்சாலே அப்படியே பட்டாம்பூச்சி எல்லாம் பறக்குதுடி பறக்குது. ஐயோ அஞ்சு நிமிஷம் வேலை பார்த்துட்டு நாலஞ்சு மணி நேரம் ஜாலியாக படுத்து தூங்கிட்டு பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே காலாதி அடுத்த வீட்டு கதையை பேசிக்கிட்டு நடந்து வர சுகமே சுகண்டி. அது அந்த வேலையை தவிர வேறு எந்த வேலையிலும் கிடைக்கவே கிடைக்காதுடி.
முக்கியமா எனக்கு தலையில நிறைய பேன் இருக்கு, பேன் பார்த்து விடணும் சரியா?
சுகன் சகினி பேனு ஈறு ஒட்டு பேனு கடா பேனு எது இருந்தாலும் சும்மா பிரித்து மேய்ஞ்சிடுவோம். ஐயோ நூறு நாள் வேலைன்னு ஆளாளுக்கு சந்தோஷத்தில் பொங்குறீங்களேடி. வா வா வா, முதல்ல கிளம்புவோம் வாங்க.
ராசாமணி அக்கா, ஒயர் கூட எனக்கும் சேர்த்து ஒன்று எடுத்துக்கிட்டு வாவேன். என்னோட ஒயர் கூடைய எலி சனியை கடிச்சு பிடிச்சிக்கா, ஓட்டையா போச்சு. ஊறுகாலாம் வச்சேன்னா கீழே விழுந்துரும்க்கா.
எடுத்துக்கிட்டு வரேன்டி, எடுத்துக்கிட்டு வரேன்.
அப்படியே அந்த கருவாட்டு குழம்ப கம கம கமன்னு வச்சு எடுத்துட்டு வந்திருக்கா, அது போதும் எனக்கு. நூறு வருஷம் இந்த வேலையத்தான் கொடுத்தாக்க ஜாலியா தான் நாங்க இருப்போம். சோழவனத்தில் ஒரு சோடி கிளி போலதான் காலம் முழுக்க சேர்ந்து இருப்போம்.
ஒன்றுக்கொன்று பக்கத்தில் கண்ணு படும் வெட்டையில கண்ணுல தான் மண்ணு பட்டா ஆமாடி என்ன செய்ய, நூறு வருஷம் இந்த வேலையை தான் கொடுத்தாக்க நாங்கள் எல்லாரும் ஜாலியாக இருப்போம். போட்டோ எடுக்கிற அம்மா நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு சொன்னாதான் என்ன? வாயை மட்டும் ஒழுங்கா வேலையை பாருங்கம்மா. இங்க என்ன கல்யாணத்துக்கு போட்டோ எடுக்கிறோம் பல்ல காட்டிக்கிட்டு? வாயை மூடுமா.
ஏ ஏ என்னக்கா இந்த பொம்பளை படி கடு கடு கடுன்னு இருக்குது?
ஆமா ஆமா, ஐயா இப்படிலாம் இருந்தா எனக்கெல்லாம் செட் ஆகுது. நல்லா சிரிச்சு மூஞ்சியா இருக்கிறது இல்ல?
ஆமாண்டி, நம்ம எல்லாரும் அவங்க வீட்டு விசேஷத்துக்கு வந்திருக்கிறோம், சிரிச்சுக்கிட்டே வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அந்த அம்மா அதுக்கு கொடுத்த வேலையை அது ஒழுங்காக பார்க்குது.
ஓ அப்படி சொல்றியா? சரி சரி. அப்ப நமக்கு எப்ப வேலை கொடுப்பாங்க? நம்மளும் வேலை பார்க்கணும்ல. கதை பேசுற வேலை தானே நெட்டவள்ளி, ஆரம்பிச்சிடுவோம். ராசாமணி அக்கா, அந்த நெக்லஸ்கார பொம்பளை ஏன் நம்மளோட நிற்கிது? நூறு நாள் வேலைக்கு வந்திருக்கிறத பார்த்தியா? அப்படியே மினுக்கி விட்டு தான் வருவாங்க. கழுத்துல நெக்லஸ் வேற, நெத்தி டூட்டி வேற. இதெல்லாம் வேலைக்கு வரலன்னு யாருக்கா கூப்பிட்டது? அதான் நகை நட்டெல்லாம் இவ்வளவு வச்சிருக்கல, வீட்டில் இருந்தா என்ன?
சும்மா இருடி.
நம்மளோட எதுக்கு நிற்கிது கேளு. இன்னைக்கு கோயிலுக்கு போனப்ப மட்டும் விரட்டு விரட்டுன்னு விரட்டி அடிச்சிச்சுல்ல, என்னன்னு கேளுக்கா, கேட்காம நிக்காத.
என்னம்மா உங்களோட நின்றுக்கிட்டு இருக்க, அதிசயமா இருக்கு. ம்.
உங்களோட இருந்தாதாக்கா நல்லா கலகலப்பாக இருக்கும். அதனால தான் வந்தேன்.
ஓஹோ, கலகலப்புக்காகவா? சரி சரி.
ஐயோ என்னக்கா இவங்கெல்லாம் உண்மையிலே வேலையை செய்கிறாங்க? அச்சச்சோ, என்னாலலாம் செய்ய முடியாதுப்பா, வேர்வைனாலே எனக்கு ஆகவே ஆகாது. என்ன ராசாமணி அக்கா, அந்த கருவாட்டு குழம்பு கையோடு கொண்டு வந்திருக்கல்ல?
இருக்குடி நெட்டவள்ளி, மரத்தடியில் வச்சிருக்கிறேன். வேலையை முடிச்சுட்டு போய் சாப்பிடுவோண்டி. சோறு சோறு சோறுன்னு ஏன்டி இப்படி கடந்து அலையிற?
சரிக்கா, என் சொல்லக்கா, கோவப்படாத. ஏமா வேலைக்கு போகாம இன்னும் எப்படி நேரம் இங்கேயே நிப்பீங்க? போங்க, ஆளுங்க பிரிச்சு விட்டுக்கு பாரு, அந்த பக்கம் போங்க.
இந்த போறேம்மா போட்டாக்கார அம்மா, இந்த போறேன். ஏம்மா வெறும் போட்டா எடுக்கிறதுக்கு மட்டும் உனக்கு சம்பளமா? நாங்கள் மம்புட்டி எடுத்துக்கிட்டு களைக்கட்டு எடுத்துக்கிட்டு சட்டி எடுத்துக்கிட்டு வெட்டி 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 மண் அவ்வளோ மண் கொட்டுறோம். நீ சிக்கு சிக்கு சிக்குன்னு ரெண்டு போட்டா எடுத்துகிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுறம்மா. ம், நல்ல ஆளு தான் போ.
ஆமா ஆமா, நீங்க மட்டும் அப்படியே மண்ணை வெட்டி கிழிச்சு விட்டீங்க. போங்க, ஒரே காடா புல்லு மண்டி போய் கிடக்கு, அதெல்லாம் வெட்டி எடுங்க போங்க. அட கடவுளே, என்னடா இது நூறு நாள் வேலைக்கு வந்த சோதனை. வேலை செய்யணுமாமே, வேலை வேலையே இல்லைன்னு நினச்சி தானே நானும் இந்த வேலைக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன். வேலை செய்ய சொன்னால் அவர் என்ன பண்ணுறது? ஐயோ, நமக்கெல்லாம் வேர்த்த ஆகாதுப்பா, வேற வேலை ஏதாவது இருந்தால் பார்க்க வேண்டியதான். இன்னைக்கு ஒரு நாள் செஞ்சு பார்ப்போம், அதெல்லாம் ஒன்றும் சரி வரலன்னு வச்சுக்க, நான் கிளம்பிடுவேன்.
கிட்டே வாய முடிக்கிட்டு வந்து சொல்லி முத நாள் ஏதாச்சும் அலப்பறையை கூட்டிக்கிட்டு இருக்காதடி. இங்கே பாரு நெட்டவள்ளி, நம்ம ச ச சங்கத்துக்கு பஞ்சாயத்து தீக்கணும்ல, ஏகப்பட்ட பஞ்சாயத்து இங்கே தான் கிடைக்கும். அதுக்காகவாச்சும் நம்ம ரெகுலராக வேலைக்கு வ வ வரணுங்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான் கரெக்டு தான்.
என்னாடி இது காடு மாதிரி கிடக்கு, இம்புட்டையும் சுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு போச்சு அந்த பொம்பளை.
ஐயோ அக்கா, என் இடுப்பே பிடிச்சிக்கும் போல இருக்குக்கா, எனக்கு என் இடுப்பு போச்சுக்கா போச்சு.
இப்படி வேலை வாங்க வாங்கன்னு தெரிஞ்சிருந்தா பேசாம நான் வீட்லயே இருந்திருப்பேனே. ராசாமணி அக்காவும் பேச்சை கேட்டுக்கிட்டு தெரியாம வந்துட்டேனே. ஏட்டியா ஏன்டி உளற? நீ தாட்டி காலையில் ஒடியாந்து ஆர்வமாக சொன்ன, ஐயோ நூறு நாள் வேலை கிடைச்சிருச்சு, ஜாலியாக இருக்கலாம், வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட. இப்போ மாற்றி பேசுகிற ஏன் ரேவதி ஏன்? ஏன்னா என்ன என்ன பண்ண சொல்ற? அடிக்கிற வெயிலில் மண்டை காயுது, கீழே இடுப்பு காயுது, எல்லாம் காயுது, வேர்த்து ஊத்துது, தண்ணி குடு குடு குடுன்னு ஓடுது. ஐயையோ வேலை வாங்குறாங்கக்கா, வேலை வாங்குறாங்க.
அப்படிதான். ம், அந்த பக்கம் அந்த பிள்ளை நல்லா ஆ அங்கே சுத்தம் பண்ணுங்க அப்படி. ஆ அப்படிதான் அப்படிதான். இந்த பக்கம் ராசமணி அக்கா நல்லா குனிஞ்சிருந்து வேலை செய்யுக்கா. ஆ நல்லா சுத்தமாக இருக்கணும் அந்த இடம், ஒரு புல்லு தெரியக்கூடாது, பச்சைங்கிற பேச்சே இருக்கவே கூடாது. அப்படியே தர சும்மா சிமெண்ட்டை தர்ற மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு புல்லு பூரா பிடுங்கி வைக்கிறீங்க.
என்னது சிமெண்ட் தர மாதிரி உள்ளெல்லாம் பிடுங்கி வ வ வைக்கணுமா? என் மாமியாவை விட மோசமாக இருக்குக்கா அந்த போட்டோ எடுக்கிற பொம்பளை. என்னடி பண்ண முடியும்? முதல் நாளில் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து சரியாக போனாலும் போயிடும். அப்படியே செய்கிற மாதிரி சும்மா அப்படி அப்படியே ஆக்ஷனை போட்டுட்டு ஓடி போய் உட்காந்துக்கோ நல்ல பக்கம். சீக்கிரம் வாங்க.
ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ அங்கங்க அந்த இடம் அந்த இடம். ஆ சூப்பர் சூப்பர். ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ
என்னோடி நெட்டவள்ளி வேலையே செய்யாம அப்படிதான் இப்படிதான் அப்படின்னு வாய் பேச்சு பேசிக்கிட்டே நிக்கிறேன்.
அக்கா சூப்பரண்டம்மா தான் சொல்லியிருக்கு, நீங்க எல்லாம் நல்லா வேலை பார்க்குறீங்களான்னு நின்று நான் கவனிச்சு பார்த்துக்கணுமா, அதுதான் என் வேலைக்கா.
என்னடி என்ன வரும்போது ஒன்னா தானடி வந்தா திடீர்னு உனக்கு மட்டும் கொம்பு முளைச்சிருச்சோ? வேலை செய்யறத வேடிக்கை பார்க்கறதுக்கு உனக்கு சம்பளம் அடி.
அக்கா அக்கா அந்த போட்டோ எடுக்கிறக்கா அங்க கொஞ்சம் வாங்களேன். என்னம்மா வந்த உடனே வேலையை பார்க்காம ஏமா அப்படி தேவையில்லாம வீட்டு கதையெல்லாம் அங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அக்கா நீங்க தானே வேலை நல்லா செய்கிறாங்களா என்னன்னு அப்படியே மேற்பார்வையாளர் மாதிரி பார்த்துக்க சொன்னீங்க. அக்கா நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கிறீங்க, அழகாக இருக்கீங்க. உங்களை அக்கான்னு சொல்ல மனசே வர மாட்டேங்குது. உங்களுக்கு என்ன கல்யாணம் கூட ஆயிருக்காதுல்ல? நீங்கள் ராசாமணி அக்காட்ட சொல்லுங்க அக்கா, அதாவது நீங்கள் எல்லாம் ஒழுங்காக வேலை பார்க்குறீங்களா என்னன்னு நான் தான் கண்காணிக்க சொல்லி நெட்டவள்ளிக்கிட்ட சொன்னேன்னு உங்கள் வாயால் ஒரு தடவை நீங்களே சொல்லுங்கக்கா. ம் ம் ஆமாம் ஆமாம் நான் தான் சொன்னேன். எல்லாரும் ஒழுங்கா வேலை பாருங்க, வேலை பாருங்க.
எல்லாம் என் தலை எழுத்து. அக்கா ராசாமணி அக்கா வாக்கா, அப்படியே மரத்து நிழலுக்கு ஓடி போயிடுவோம். நம்ம வேலை செய்யாட்டி நெட்டவள்ளி தானே மாட்டுவா, வா ஓடிடலாம். ஆஹா ரேவதி செம்ம ஐடியா கொடுத்த ரேவதி, கரெக்டாக சொன்னேன். வாங்கடி எல்லாம் நிழல பக்கம் போய் ஜாலியாக உட்காந்துருக்கலாம். வேலை வாங்குறவ ஒழுங்கா வேலை வாங்கலன்னு கேட்டால் நம்ம பதில் சொல்லிக்கலாம். எல்லாரும் வாங்க.
இந்த பாருக்கா, நான் வர்ற வரைக்கும் கருவாட்டு குழம்புல மட்டும் கை வச்சிடக்கூடாது பார்த்துக்க.
உனக்காக பத்திரமா வச்சிருக்கிற நெட்டவள்ளி, நீ வந்து சாப்பிடு. நாங்கள் அப்படியே நிழல்ல உட்காந்துருக்குறோம்.
நெட்டவள்ளி இந்த புல்லெல்லாம் பிடிங்கி தர அப்படியே சுத்தமா இருக்கணும்னு சொன்னாங்களே, நாங்கெல்லாம் நிழல்ல போய் உட்காந்துக்கிட்டா நீ ஒத்தையாலாம் பிடுங்குவியா? பாவம் நெட்டவள்ளி நீனு. என்ன அது?
பாய்.
அடி பாவிங்களா, ஜாலியா வேலை வாங்கிட்டு சும்மா நிக்கலான்னு பார்த்தேன், இப்படி கோத்து விட்டீங்களே. இதுல இப்படி ஒரு கஷ்டம் இருக்குன்னு தெரியாம போச்சே. என்னம்மா அந்த இடத்துல வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு, ஒரு புல்லு கூட. என்னம்மா நெட்டவள்ளி நீ தானே பாத்துக்கிட்ட? எங்க இந்த பார், எனக்கு தெரியாது அவங்களாம் போனவங்கள பத்தி நான் இனிமே எதுவும் கேட்கற மாதிரி இல்லை. ஆனா அந்த இடம் பூரா ஒரு புல்லு இருக்க கூடாது, எல்லாத்தையும் பிடிங்கிட்டு தான் இன்னைக்கு நீ வீட்டுக்கு போற. இல்ல அது வந்து நான் மட்டுமா தனியாவா? வெயில் வேர்த்து வேர்த்து சுத்தமா இருக்கணும் அந்த தர பாத்துக்க. யாராரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் ஒன்று, பூவென்று முல்லை கண்டு புரியாமல் நின்றேன் இன்று. பழி வாங்க வந்த இடத்துல பழி வாங்கிட்டாளுகளே, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு தெரியலையே. ஆஹா, எங்க நம்ம கூட்டத்தை காணும், கண்ணுல சிக்கணுச்சுங்க, அவ்வளவுதான். ஆஹா, இது நம்ம கூட்டம் கிடையாதே. என்ன எல்லாரும் பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாளைக்கு அவங்களெல்லாம் என்ன பண்ணுறேங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ம் thank you for வாட்சிங். உங்களை கண்டுபிடிச்சி உரிச்சு எடுக்காம விட மாட்டேன். கருவாட்டு குழம்பு மட்டும் வைக்கல, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க.